இன்றைக்கி நம்ம திரை விமர்சன நிகழ்ச்சியில் சுரேஷ் மாரி இவர் இயக்கத்தில் வந்த J.Baby இந்த படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீடு, கட்டடம், இந்த மாதிரி பழைய பில்டிங்கு இதெல்லாம் இடிக்கிறது, செய்கிறது, கொத்துறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து நம்ம வீரசாரதி ஹாமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு என்னென்னா, நீங்கள் எந்த இடத்துல வந்து உங்கள் வீடுகளையோ அல்லது கட்டடங்களையோ அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு சின்ன சின்ன இப்போ வேலைப்பாடுகள் இருந்தால் கூட உங்களுக்கு இவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. அமௌண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேசி தான் பண்ணுவாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் நம்ம வீடியோலேயும் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு குறைந்த விலையிலே பண்ணி கொடுப்பாங்க. வீரசாரதி ஹேமர்ஸ். இன்றைக்கி திரை விமர்சன நிகழ்ச்சியில் J.Baby இந்த படத்தை தான் பார்க்குறோம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கதை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அம்மா அப்பா திட்டி வந்து பிள்ளைங்க தான் வீட்டை விட்டு ஓடும். இந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க திட்டி அம்மா வீட்டை விட்டு ஓடிடுச்சு, அந்த மாதிரி தான் இருக்குது. என்னடா இப்படி பொசுக்குன்னு சொல்லிவிட்டேன்னு சொல்லி கேட்கும்போது படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊர்வசி மேடம் வந்து வீட்டில் கோச்சிக்கிட்டு போயிடுவாங்க. கோச்சிட்டு போனதுக்கப்புறம் ஒரு ஃபோன் வரும். அது எங்கேருந்து வரும்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஃபோன் வரும். யாருக்குன்னா மாறனுக்கும் அட்டகத்தி தினேஷுக்கும். அது கேட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் பதறி அடித்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்கும்போது இந்த மாதிரி உங்கள் அம்மா எங்கே அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க கேட்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, இல்லை அம்மா எங்கே போனாங்க தெரியல, நாங்களே அவங்கள தான் தேடிட்டு போயிருக்கோம். அவங்க அந்த மாதிரி போகிறதுக்கு முன்னாடி கரண்ட்டு க கரண்ட்டு பில்லு காப்பி, அந்த காப்பி, இந்த காப்பி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதனால் ஊர்க்காரங்க எல்லாமே எங்களை போட்டு நாலு சாத்து சாத்துறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது உங்கள் அம்மா அந்த மாதிரி கல்கத்தாவில் இருக்காங்க. கல்கத்தாவில் இருந்துட்டு அங்கே ஒரு நபர் வந்து உங்கள் அம்மா பிடிச்சி வச்சுட்டு எங்களை கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்காரு. ரெண்டு பேரும் ஒழுங்கா என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் அம்மா போய் கையோட நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கூப்பிட்டு வரீங்க, இல்லைன்னா ரெண்டு பேர்த்தையும் சிதைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்புகிறாங்க. மிரட்டி அனுப்புனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா போய் அவங்க அம்மாவை கூப்பிட போகிறாங்க. கூப்பிடும் போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அம்மா பற்றின ரொம்ப ஃபீலிங்காகவும் ரொம்பையும் வருது. இதுதான் இந்த படத்தோட கதை. அம்மா போய் கூப்பிட்டு வந்தாங்களா இல்லையா, இல்லை அம்மாவை கூப்பிட்றதுக்கு முன்னாடி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதுதான் இந்த படத்தோட கதையாக வந்து அமைஞ்சிருக்கு. பொதுவாக வந்து தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒன்று பிள்ளை தொலைஞ்சு போயிடும், இல்லைனா கூட பிறந்தவங்க தொலைஞ்சு போயிடும். இந்த மாதிரி கதையை வச்சு தான் ரொம்ப நாளாக ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் முத முறையாக அம்மாவே தொலைஞ்சு போயிடுறாங்க. அம்மாவை தொ தொலைஞ்சு போனதுக்கப்புறம் அம்மாவை தேடுறது தான் இந்த ரெண்டு பிள்ளைங்களோட கதையாகி போயிடுது. ஏன் பெற்றும் போதே நாலு பெற்று வளர்க்கும் போதே நாலு சாத்து சாத்தி பிள்ளைங்களை ஒழுங்காக வளர்த்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அம்மா அப்பா நினைக்கிற காலத்துக்கட்டம் போய் இப்போ அம்மாவை சரியாக வளர்த்துருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்க நினைக்கிற மாதிரி இந்த கதை அமைஞ்சிருச்சு. என்னடா அது இப்படி அமைஞ்சு போச்சுன்னு சொல்லி நம்மளும் சொல்லி படத்தை உட்காந்து தேட்டரில் பார்த்துட்ருக்கோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, பொதுவாக பெத்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அம்மா அப்பா தான் கஷ்டப்படுவாங்க. இந்த இடத்துல அம்மாவை வச்சுக்கிட்டு பெத்த பிள்ளைங்க கஷ்டப்பட்டுருச்சு. அப்படி தான் இந்த படத்தோட கதை அமைஞ்சிருக்கு. இந்த படத்தை வந்து எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள். படம் நல்லாயிருக்கும். இது ஒரு உண்மை கதையை தான் தழுவியாக எடுத்திருக்காங்க. அதனால் வந்து அந்த உண்மையிலேயே தொலைஞ்சு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இந்த படத்தில் வந்து ஊர்வசி உண்மையிலேயே தொலைஞ்சு போயிருப்பாங்க. அதை வச்சு தான் இந்த கதையும் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் படத்தை போய் பாருங்கள். படத்தை பார்த்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க படம் எப்படி இருக்குன்னு. J.Baby சூப்பராக இருக்கும், படம் போய் பாருங்கள்.